ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் ஒன்பதாவது நாள் நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய ஒன்பதாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய ஒன்பதாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய ஒன்பதாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயில் அணைமேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற ஒன்பதாவது திருப்பாவை பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, நவரத்தினங்களெல்லாம் பதித்து கட்டப்பட்ட மாளிகை. அந்த காலத்தில் அப்படியெல்லாம் அந்த மாளிகையை கட்டியிருக்காங்க. அவர்களுடைய செல்வ செழிப்பையும் எடுத்து சொல்கின்றார். சுற்றுச்சூழ அப்படியே விளக்கெல்லாம் எரிந்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுதெல்லாம் மின் விளக்குகள் எல்லாம் கிடையாதல்லவா, அதனால் சுற்றிச்சூழ விளக்கெரிய நறுமண திரவியங்களெல்லாம் மணம் வீச, இப்போ நம்ம சென்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நறுமண திரவியங்களெல்லாம் அப்பொழுதே பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த நறுமண திரவியங்களெல்லாம் மணம் வீச அழகிய பஞ்சுமெத்தையிலே உறங்குகின்ற எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக, மாமியே அவளை நீ எழுப்புவாயாக. உன் மகள் பாருங்க, எவ்வளவு நேரமாக நாங்கள் கூவி கூவி அழைச்சிட்ருக்கிறோம், அவள் பதிலே சொல்லலை. ஊமையாயிட்டாளா, செவிடாயிட்டாளா, இல்லை சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா, உடனே எழுந்திரு, எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன், அந்த மா தவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்திற்கு அதிபதி, இப்படி எல்லாம் நம்ம புகழ்கிறோமே, அந்த நாராயணனுடைய திருநாமங்களை சொல்வதற்காக எங்களோடு எழுந்து வா, நாம் வழிபாட்டுக்கு போகலான்னு கூப்பிடுறாங்க. இந்த உலகத்தில் மாட மாளிகை, கூட கோபுரம், பஞ்சுமெத்தைன்னு சொகுசு வாழ்க்கையில் வாழ்ந்து நிறைய பேர் சோம்பலிலே கட்டுண்டு கிட கிடக்கின்றார்கள். இதெல்லாம் நிலையானது கிடையாது, வைகுண்டம்தான் நிலையானது அப்படிங்கிறதையும் இந்த பாடலின் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கின்றார். வைகுண்டத்தை அடைய வேண்டும் அப்படின்னா பகவானினுடைய திருநாமங்களை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பாடலிலே நமக்கு சொல்லியிருக்கின்றார். நாமம் பவல் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். பகவானை அடையணும்னா பகவானுடைய நாமாவளிகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் மூலமாக நமக்கு ஆண்டாள் நாச்சியார் உணர்த்துகின்ற கருத்து. அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய ஒன்பதாவது பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோ ரெம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய ஒன்பதாவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பல கோடி வருடங்களுக்கெல்லாம் முற்பட்ட ஒரு பழமையான பொருள் எது அப்படின்னு கேட்டால் அது எம்பெருமான் சிவபெருமான் தானா. அதே போல் லட்ச லட்சக்கணக்கான வருடங்களுக்கு பின்னால், இதற்கு பின்னால் வருகின்ற புதுமையான பொருள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அதுவும் என் சிவபெருமான் தான். உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உனது அடியார்களுக்கு மட்டும்தான் பணி செய்வோம், அவர்களுக்கு மட்டும்தான் தொண்டு செய்வோம். உன் மீது பக்தி கொண்டவர்கள் மட்டும்தான் எங்களுக்கு கணவராக வர வேண்டும் அப்படின்னு அன்றைய பெண்கள் கேட்கிறாங்க பாருங்க எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட. இப்போ உள்ள பெண்களெல்லாம் தன்னுடைய கணவன் வந்து ஒரு டாக்டராக இருக்கணும், இன்ஜினியராக இருக்கணும், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கணும், நல்ல அழகாக இருக்கணும், வாகனங்கள் வைத்திருக்க வேண்டும், வீடு வைத்திருக்க வேண்டும், சொத்து வைத்திருக்க வேண்டும், இப்படி என்னவெல்லாமோ கண்டிஷன் போட்டு வழிபாடு பண்ணுறாங்க. இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை இல்லையா? ஆனால் அன்றைய பெண்கள் எப்படி கேட்டிருக்காருங்க பாருங்க. சிவனடியவர்கள் தான் தனக்கு கணவராக வர வேண்டும், அவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் பணி செய்வோம், அவர்கள் இடுகின்ற கட்டளையை கீழ்ப்படிதலோடு செய்வோம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எம்பெருமான் மேலே பக்தி வச்சிருக்கிறாங்க. எம்பெருமான் மேலே பக்தி வைத்திருக்கின்ற அடியவர்களையும் பக்தி வைத்த அடியவர்கள் மேலேயும் பக்தி வைத்திருக்கிறார்கள். இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அந்த அளவுக்கு எம்பெருமான் மேலே நம்முடைய பக்தி போயிருச்சு அப்படின்னா நம்முடைய மனது அப்படிங்கிறதும் லேசாக ஆகிவிடும், ஆனந்தமாக ஆகிவிடும். எவ்வளவுதான் சிரமமாக இருக்கட்டுமே, அடுத்த நொடி நாம் என்ன பண்ணுவோன்னு தெரியல, அந்த அளவுக்கு நம்ம சிரமத்துலேயும் இருக்கோம், வறுமையிலையும் இருக்கோம் அப்படின்னாலுமே எம்பெருமான் சிவபெருமானை வணங்குறவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கவலையும் இல்லாமல் ஆனந்தமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும், என்ன பண்ண வைக்கணுங்கிறதும் அவனுக்கு தெரியும். அந்த அளவுக்கு பெருமான் மேலே நம்ம பக்தியை, தூய்மையான பக்தியை வச்சுட்டோம், உண்மையான பக்தியை நம்ம எம்பெருமான் மேலே நம்முடைய மனசை செலுத்தி விட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு இருக்கும். அது உணர்பவர்களுக்கு தெரியும். அப்படி அந்த மாதிரி சிவனடியவர்கள் தான் தனக்கு கணவனாக வர வேண்டும், இந்த பிரார்த்தனையை மட்டும்தான் நாங்கள் உங்ககிட்ட வைக்கிறோம், இதை நீ ஏற்றுக்கொண்டு இந்த பிரார்த்தனையை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்து விட்டாய் என்றால் எங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லாத நிறைவான நிலையை பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அன்றைய பெண்கள். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.